அனைவருக்கும் வணக்கம் நாங்கள் மட்டக்களப்பு மாவட்ட வேலையில் வேலையில்லாப்பட்டதாரியர் சங்கம் உங்களுக்கு தெரியும் கடந்த ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தொராம் தேதி வரைக்கும் தொடர்ச்சியாக வேலையேற்றப்பட்டதார்கள் என்ற போராட்டம் கவனேற்பு போராட்டம் காந்தி நடந்து கொண்டிருந்தது அது மிகப்பெரிய அளவில் நாங்கள் அழுத்தங்களையும் கொடுத்து கொண்டு எங்களுக்கான கோரிக்கைகளையும் நாங்கள் ஜனாதிபதி வரைக்கும் ஜனாதிபதி செயலாளர் மற்றும் இங்கே இருக்கிற அரசியல் பிரமுகர்களுக்கு அரசியல் தலைவர்களுக்கும் நாங்கள் கொடுத்திருந்தோம் தொடர்ச்சியான போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருந்தது அதன் அடிப்படையில் நேற்று ஆளுநர் மட்டக்கிளப்பில் ஒரு தேசிய பாடசாலை ஒன்றுக்கு வந்திருந்தார் அவரை நாங்கள் பா காந்தி பூங்காவிலிருந்து பாடசாலை வரைக்கும் பேரணியாக சென்று நாங்கள் அவர்கிட்ட எங்களுடைய பிரச்சனை தொடர்பாக ஒரு மகஜரையும் கையெழுத்து அனைத்து பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்ட மட்டக்களப்பு வேலையீட்டு பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்கக்கூறி கேட்டிருந்தோம் அவர் அதுக்காக இந்த பதில்களை வந்து இது இரண்டு நாட்கள் அல்லது வரும் செவ்வாய் அல்லது புதன்கிழமைகளில் மாகாண மட்டும் மட்டங்களில் இருக்கின்ற அரசு திணைக்களங்களில் இருக்கின்ற வேலைவாய்ப்புகளை கண்டறிந்து அதனை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதாக எங்களுக்கு கூறியிருந்தார் அவர் மேலும் கூறியிருந்த கருத்தின்படி நாங்கள் வந்து தற்காலிகமாக இந்த அவர் பதில் வழங்கும் வரைக்கும் அவருடைய அவரிடமிருந்து சரியான பதில் வரும் வரைக்கும் இந்த தொடர் கவனிப்பு போராட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக இடைநிறுத்தியிருக்கிறோம் அது சரியான பதில் எங்களுக்கு கிடைக்க பெறாவிட்டால் நாங்கள் தொடர்ச்சியான பாரிய அளவிலான போராட்டங்களை மட்டக்களப்பு மாவட்டங்களில் பெரிய அளவிலான ஒரு முடக்கங்கள் ஏற்படுற அளவுக்கான பெரிய ஒரு பாரிய போராட்டங்களை நாங்கள் செய்ய வேண்டியிருக்கும் பேரணிகளையும் இதை செய்ய வேண்டியிருக்கும் ஆகவே குறிப்பாக எங்களுடைய பிரச்சனைகளை உடனடியாக கவனித்து கொண்டு மிக விரைவில் தீர்த்துக் கொள்வதற்கு வழங்குவதற்கான நடவடிக்கைகளை எடுக்க என்று சொல்லி நான் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி இல்லை அவர் வந்து எங்களுக்கு வந்து என்னென்னு சொல்லி சொல்லியிருந்தால் கிழக்கு மாகாணத்தில் இருக்கிற திணைக்களங்களில் இருக்கிற வெட்டிடங்களை கண்டறிஞ்சு அதை திரைசேரிக்கு அதை கொடுத்ததுக்கான வேலை வாய்ப்புகளை வழங்குறதுக்கான நடவடிக்கைகளை தான் எடுக்கிறதுன்னு சொல்லி சொல்லியிருந்தார் அந்த ஒரு உறுதிமொழி அடிப்படையில் நாங்கள் வந்து இந்த இதை தற்காலிகமாக இடைநிறுத்தியிருக்கிறோம் அந்த தீர்வு கிடைக்காத பட்சத்தில் குறிப்பிட்ட அவர் வழங்கின கால காலத்துக்குள்ளே வழங்காத ஒட்டி நாங்கள் தொடர்ச்சியாக பாரிய அளவிலான போராட்டங்களை நாங்கள் செய்ய வேண்டிய தேவை ஏற்படும் அனைவருக்கும் வணக்கம் நான் மட்டக்களம் மாவட்ட வேலையேற்ற பட்டியாரியல் சங்கத்தினுடைய செயற்குழு உறுப்பினராக இருக்கேன் ரெண்டு பேர் நல்லையா குணசிவரூபன் நாங்கள் வந்து பல்கலைக்கழக கல்வியை தொடர்கின்ற காலத்தில் கூட முதலாவது வெடிப்பு வந்துச்சு நாட்டில் பிறகு கொரோனா வந்துச்சு பிறகு பொருளாதார நெருக்கடி வந்துச்சு இவ்வளவு போராட்டத்துக்கு மத்தியில் சரியான துன்பங்களை கஷ்டங்களை அனுபவித்து கொண்டு தான் நாங்கள் பல்கலைக்கழக கல்வியை முடித்த நாங்கள் இருந்தும் வந்து இன்றைக்கி எங்களோட பல்கலைக்கழக கல்வி முடித்து பட்டம் முடிச்சு அந்த பட்டத்துக்கு ஏற்ற ஒரு வேலைவாய்ப்பு இல்லாமலுக்கு நாங்கள் இன்றைக்கு வந்து தொடர்ந்து போராடி கொண்டு இருக்கிறோம்னு சொல்லி சொன்னால் அரசு அங்க கவனத்தில் எடுக்கணும் கட்டாயம் இப்போ ஏனைய மாகாணங்கள் இப்போ எடுத்துக்கணுமெண்டா வடமேல் மாகாணங்கள்லாம் ஆயிரத்தி அறநூறு அறநூறுக்கு மேற்பட்ட ஆக்களுக்கு வந்து நியமனங்கள் வழங்கப்பட்டு கொண்டு தான் இருக்குது ஏனைய மாகாணங்கள் ஆனால் கிழக்கு கிழக்கு மாகாணத்தில் மட்டும் இந்த பட்டம் முடிச்ச ஆக்களுக்கு வந்து அரசு நியமனங்களை வழங்குறதுல வந்து ஏன் இவங்க சொல்லி எங்களுக்கு தெரியலை ஆனால் வந்து நாங்கள் ஆளுநருடைய ஆளுநரை சந்தித்து நேற்று மட்டக்களப்புக்கு வந்து ஒரு பாடசாலையினுடைய நிகழ்வுக்கு வந்து ஆளுநரை சந்தித்து நாங்கள் வந்து கதச்சி நேரத்தில் அவர் சொன்னவர் வருகிற செவ்வாய்க்கிழமை கடையில் ஒரு நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்காரு எனவே நாங்கள் இதை கருத்தில் கொண்டு தற்காலிகமாக தான் எங்களுடைய இந்த போராட்டத்தை நாங்கள் தற்காலிகமாக தான் கிடையாது நிறுத்தியிருக்கிறோம் ஆனால் எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு வழங்கப்படாத பட்சத்தில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட பட்டதாரி அனைவருக்கும் வந்து அரசு நியமனங்கள் வழங்கப்படாத பட்சத்தில் நாங்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் விரைந்து நாங்கள் மட்டக்கள மாவட்டத்தில் பெரிய அளவிலான போராட்டங்களையும் பேரணிகளையும் முன்னெடுப்போம்னு சொல்லி உறுதியாக கூறிக்கொள்கிறோம் அதே நேரத்தில் வந்து நாங்கள் வந்து எங்களுடைய பெற்றாரும் நாங்களும் ஒரு அரசு இருந்து கௌரவமாக வாழணுன்றதுக்காக தான் நாங்கள் பல்கலைக்கழகம் போய் படித்து பட்டம் முடிச்சுனாங்க இப்போ எல்லோரும் சொல்கிறது சாதாரணம் எல்லோரும் சொல்கிற விஷயம் வந்து ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை தனியார் கம்பெனியில் வேலை செய்யண்டு அங்கே போனோன்னே வந்து அவருக்கு நீங்கள் பட்டம் முடிச்சுக்கிங்க நாளைக்கு அரசு நியமனம் கிடைச்சா நீங்கள் இடையில் போயிடுவீங்கன்னு தள்ளி விடுறாங்க பிறகு அவங்களோட சம்பள பிரச்சனை இருக்குது பிறகு அங்கே ஏஎல் படித்தாக்களாக இருக்கட்டும் வர வர கோஸ் முடித்தாக்களெல்லாம் வந்து எங்களோட பெரிய இருந்து வேலை செய்கிற நேரம் நாங்கள் ஒரு அரசு தொழிலில் தான் வேலை செய்வோம்னு சொல்லி நம்பிக்கையோட படித்த நாங்கள் இன்றைக்கு வந்து தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கிறோம் ஆகவே அரசு வந்து இதை கவனத்தில் எடுக்கணும் இப்போ எங்களுக்கெல்லாம் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து எங்களுடைய பேர் பெற்றார்கள் வந்து விவசாயம் செய்கிற கூலித்தொழி செஞ்சு தான் நாங்கள்லாம் படித்தோம் அப்போ படிச்சிருக்கிற நாங்கள் வந்து ஒரு அரசு வேலை இல்லாமலுக்கு தெருவில் நின்று போராடுற நிலைமைக்கு வந்து அரசாங்கம் தள்ளக்கூடாது ஏனைய மாகாணங்களுக்கு வழங்குறது போல் பாரபட்சம் இல்லாமல் எங்களுக்கு விரைந்து எங்கள அனைத்து பட்டதாரிகளுக்கும் வந்து மட்டக்களவில் இருக்கிற அனைத்து பட்டதாரிகளுக்குமே வந்து அரசு நியமனங்கள் வழங்க வழங்கணுமன்றதை நாங்கள் ஆணித்தனமாக கூலிக்கொள்கிறோம் இந்த அரசு நியமனங்களை வந்து ஆளுநருடைய கருத்துக்கு நாங்கள் ஆளுநர் சொன்னதன்படி நடக்கலன்னு சொல்லி சொன்ன அந்த குறுகிய காலத்துக்குள்ளே நாங்கள் விரைஞ்சி வந்து பெரிய அளவில் மட்டக்களப்பை முடக்கிற அளவுக்கு முடக்கிற அளவுக்கு எங்களோட போராட்டங்களை முன்னெடுப்பம் பண்ணுறதை துணிவோட கூறிக்கொள்கிறேன் நன்றி